உன்னிடம் ஒன்று சொல்கிறேன். பக்தி உன்னிடம் அதிகமாக இருந்தால்தான் என் வார்த்தைகளை உன்னால் கேட்க முடியும். வாழ்வில் இனி மாற்றங்களிடம் நீ அஞ்சிய வாழப்போவதில்லை. யாரையும் கெஞ்சி வாழப்போவதில்லை. பிள்ளை, இனி எப்போதும் தைரியத்தோடு வாழப்போகிறாய் என்று நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வில் தொடர்ச்சியான மகிழ்ச்சியை பெற வேண்டுமென்றால் அதற்கு நீ பல விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியது மிகவும் அவசியம். அவைகளை சொல்கிறேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, பக்தி என்பது இன்று உன்னிடம் இருக்கிறது என்றால் அது என் ஆசீர்வாதத்தால் தான் உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள். நீ என்னை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் நான் உன்னை நோக்கி ஆயிரம் அடி எடுத்து வைப்பேன். என் பிள்ளையே, உன்னிடம் பக்தி அதிகமானால் வாழ்க்கையை நீ அழகாக உருவாக்கி கொண்டு இன்பமாக வாழலாம். உன் எண்ணம் சிவமயமானால் உன் வாழ்க்கையே ஒளிமயமாகும். உன்னை வாழ்வில் மிக உயரத்தில் தூக்கி வைப்பதும் நான் தான். நீ துவண்டு போய் விழுந்து விட்டால் உன்னை தூக்கி சுமப்பவனும் நான் தான். நம்பிக்கையுடன் இரு. உன்னுடன் உன் நிழலாய் நான் எப்போது வருவேன். உன்னை எப்போதும் நான் காத்திடுவேன். உன் இதயத்தில் நான் குடியிருப்பதைப் போல என்னுடைய இதயத்திலும் நீதான் குடியிருக்கிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்விலும் நான் மட்டுமே நிறைந்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு நீ மன தைரியத்தோடு வாழ பழகு. மனம் யார் மீது பொறாமைப்படாமல் இருப்பதும், யாரேனும் கஷ்டப்படாமல் அவர்களுக்காக நீ என்னிடம் வேண்டுவது உன்னிடம் நேர்மறையாற்றல் அதிகமாக உள்ளது என்பதற்காக அடையாளங்கள் தான். நீ தெய்வ ஆற்றலை அதிகமாக பெற்றுவிட்டாய். இனியும் அதிகமாக பெறப்போகிற அதிர்ஷ்டமான பிள்ளை நீதான் என்பதை தெரிந்து கொள். என்னிடம் எதுவும் கிடைக்குமா என்று கேட்காதே. உனக்கு தேவையான அனைத்தும் என்னிடம் கிடைக்கும் என்பதை நம்பு. நடக்குமா என்று கேட்காதே. உனக்கு சந்தோஷம் தரும் அனைத்தும் நிச்சயம் நடக்கும் என்பதை நம்பு. முடியுமா என்று கேட்காதே. என் ஆசீர்வாதத்தால் உன்னால் அனைத்தும் முடியும் என்பதை நம்பு. இவை அனைத்தும் உனக்கு நான் நடத்தி தருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு கொடுப்பதற்கு இந்த சிவன் இருக்கையில் அதை தடுப்பதற்கு இங்கு எவன் இருக்கிறான் என்று தைரியமாக இரு. இந்த உலகினை ஆள்பவனும் நானே. இனி உன் உள்ளத்தை உன் பக்தியின் மூலம் ஆளப்போவதும் நானே என்பதை தெரிந்து கொள். என் செல்லமே, உன்னிடம் பக்தி நிறைந்திருந்தால் நீ அஞ்சுவதும் அடி பணிவதும் இந்த சிவனிடம் மட்டுமே என்று மாறிவிடும். மற்றவர்களிடம் நீ பேசுவதாக இருந்தால் நீ அவர்களுக்கு உதவி செய்வதற்கு பக்தியை பற்றி சொல்வதற்கும் உனக்கு அதிசயங்களை பற்றி மட்டுமே பேசுவதாக இருக்கட்டும். உன் சிந்தனையில் நான் எப்போதும் அதிகமாக இருந்து கொண்டே இருப்பேன். உன்னை நல்வழியில் செயல்படுத்தவும் செய்வேன். உன் தூய்மையான அன்பு உன்னிடம் என்னை அழைத்து கொண்டே இருக்கிறது. நானும் உன்னை காண வந்து கொண்டே இருக்கிறேன். நான் என்றும் உனக்குள் ஒளியாய் இருக்கிறேன். உனக்கு வழியாகவும் இருந்து கொண்டு உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் நான் என்பதை மறந்து விடாதே. இன்றைய உலகில் வேஷம் போட்டால் நல்லவன், நல்லதை எடுத்துச் சொன்னால் கோமாளி, அன்பு காட்டினால் ஏமாளி, உண்மை பேசினால் அவனை பைத்தியக்காரன் என்று பல பேர் பேசுவார்கள். உன்னை நிலை தடுமாறும்படி சில சூழ்ச்சி செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களை பற்றி எல்லாம் கவலைப்படாதே. உன்னை வழிநடத்த நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு எதையும் கடந்து செல். அதற்கு பழகிக்கொள். தினமும் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு. நீ இருந்தால் அனைத்து செல்வங்களும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நினைத்த ஒன்று நினைத்தபடியே நடப்பது என்னுடைய அருள். சில நேரங்களில் நீ நினைத்தது நடக்காததும் கூட என்னுடைய அருள்தான். எல்லாம் என் செயல்தான் என் சிலர் உணர்வதில்லை. இதை உணர்ந்தவர்கள் இறைவனிடம் கோபம் கொள்வதில்லை. இதனை உணர்ந்து கொள்ளும் பக்குவம் வந்துவிட்டால் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறிவிடும். சிவம் என்று சொன்னால் எந்த வினையும் தீரும். உன் விதியே மாறும். அதுதான் சிவயோகம். அதை பெற நீ எப்போதும் தகுதியோடு இரு. வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று சில நேரம் நினைப்பதும், வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று பல நேரம் நினைப்பதும், இவை இரண்டும் சேர்ந்த கலவைதான் இந்த மானுட வாழ்க்கை. சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாகவும் எல்லா நாளும் வாழ்ந்துவிட முடியாது. இவை இரண்டும் மாறி மாறித்தான் வரும். என் பிள்ளையே, இதை புரிந்து வாழ பழகிக்கொள். பல காரணங்களும் அர்த்தங்களும் நிறைந்துள்ளதுதான் உன் வாழ்க்கை. அது என்னவென்று உன்னிடம் சொல்கிறேன் கேள். என் பிள்ளையே, வெட்டுப்படுவது வெங்காயம்தான் என்றாலும் அதற்காக கண்ணீர் வடிப்பது என்னவோ கண்கள்தான். தொலைந்து போனது என்னவோ சாவிதான் என்றாலும் அதற்காக அடி வாங்கி அழுவது என்னவோ பூட்டுதான். வாழ்க்கையும் அதுபோல்தான் என் செல்லமே. இன்பம் நடந்தால் அதற்கு காரணம் நானே. துன்பம் நடந்தால் அதற்கும் காரணம் நானே. மனித பிறப்பில் மிக முக்கியமான ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். என் செல்லமே, உனக்கு நடக்கும் நன்மைகளும் தீமைகளும் மற்றவர்களால் வருபவை அல்ல. அது நீ செய்யும் செயலால் தான் வருகிறது என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். செயல்படு. என் செல்லமே, உனக்கு எதை என் நேரத்தில் கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அது தாமதமானாலும் உனக்கு தரமானதாகவும் உயர்ந்ததாகவும் தான் இருக்கும். உனக்கான விஷயங்களை நான் மிக விரைவில் தருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொண்டேதான் இருக்கிறேன். சரியான தருணம் வந்தவுடன் நான் அவைகளை உனக்கு தருவேன், அருள்வேன். அதனை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. காகிதத்தை கசக்கி எறியும் போது குப்பையாக பார்க்கிறாய். அதே காகிதமே காசாக இருக்கும்போது கடவுளாய் பார்க்கிறாய். அதே போலவே நீயும் குப்பையாவதும் கடவுளிடம் நெருங்குவதும் உன் தரத்தை பொறுத்தே அமையும் என்பதை புரிந்து கொள். எப்போதும் துணிவுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் தடைகள் எதிர்ப்பு போதெல்லாம் துணிவு இருந்தால்தான் உன்னால் செயல்படவே முடியும். அவரவர் உடலின் அழகை கண்ணாடி காட்டுவது போல அவரவர் உள்ளத்தின் அழகை அவரவர்களின் சொல்லும் செயலுமே வெளிப்படுத்தும் என்பதை புரிந்து கொள். கடலில் பல அலைகள் வந்து போகின்றன, ஆனால் கடல் அப்படியே தான் நிலையாக இருக்கிறது. அதுபோல்தான் எத்தனை பிரச்சனை அலைகள் உன்னை தாக்கினாலும் கடலைப் போல உன் ஈசன் நான் காப்பாற்றுவேன் என நிலையாக நில். நான் எப்போதும் உன்னோடு இருந்து எந்த துன்பங்களும் உன்னை அணுகாமல் நான் காப்பாற்றுவேன். உன் வாழ்க்கை உனக்கானது, அது நான் உனக்காக வடிவமைத்தது. அதனை மதித்து அனைவரிடமும் அன்பு செலுத்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதை புனிதமானது வேறு எதுவுமே இல்லை. உன் மனதை அலைபாய விட்டால் எந்த விஷயத்திலும் உனக்கு திருப்தி கிடைக்காது. உன் மன மனதினை ஒருநிலைப்படுத்திவிட்டால் ஒரு சிறிய விஷயம் உனக்கு நடந்துவிட்டாலும் அதற்கு மிகவும் திருப்தி அடைந்து நன்றி கூறிக்கொண்டே இருப்பாய். இதயம் ஒன்று அறியும் போது அதனை அன்பு பாசம் என கூறுவதைப் போல் மனம் ஒன்றை அறியும் போது அதை பக்தி கடவுள் என்று கூறுவதும் உண்மைதான் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ ஆன்மீக தேடலை ஆரம்பிக்கும் போது உன் மனதில் தீர்மானமும் நம்பிக்கையும் மிக அவசியம். என் பிள்ளையே, அப்படியே இருந்தால்தான் பக்தி எனும் புதைய உன்னிடம் நிறையவே வந்தடையும். தியானம் என்பது பிரார்த்தனையின் ஒரு பகுதிதான். உன்னிடம் அன்பு செலுத்துபவர்களிடம் நீ அன்பாக இரு. மற்றவரின் மீது கருணை. வாழ்க்கை என்பது உட்கார்ந்து ஊஞ்சல் ஆடுவது இல்லை, புயலுக்கு நடுவே படகை செலுத்துவது போலதான் வாழ்க்கை என்பது. ஆனாலும் அதை கண்டு கலங்காதே. பல சூழ்நிலைகள் உனக்கு பயத்தை மட்டுமே உன உண்டாக்கும். ஆன்மீகம் மட்டுமே மிக சிறந்த வழி என்பதை உணர்ந்து என்னிடம் உன் வாழ்க்கை பொறுப்புகளை விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். என்னை மீறி என்ன ஒரு துன்பமும் உன்னை நெருங்கவே நெருங்காது. என் செல்லமே, உதவி கேட்பவர்கள் நிறைய பேர் உண்டு, ஆனால் உதவி செய்பவர்கள் மிக குறைவுதான். என் பிள்ளையை, இனி நீ உதவி செய்ய இப்பொழுதே ஆரம்பித்து விடு. அவ்வாறு நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்கும் நிலை வராமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன். குறைந்த பேச்சு, குறைந்த கேள்வி, தனித்த சிந்தனை, பிறர் கருத்தில் மதிப்பு, இவை அனைத்தும் இனி நீ பின்பற்ற வேண்டியவைகள். இவைகளை நீ பின்பற்ற தொடங்கினால் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் நீ எப்படி வாழ்வது என்பதை என் மீது பக்தி வைத்து ஆன்மீகத்தின் மூலம் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு உன்னை நீயே அறிந்து கொள்ள என் பிள்ளையே, நீ ஒரு தீர்மானம் செய்வதற்கு முன் நூறு தடவை சிந்திக்க வேண்டும். அதன் பின் சரியான முடிவை காட்டும் போது என்னிடம் கேள். உனக்கு சரியானது எதுவோ அதுவே கிடைக்கும்படி உனக்கு அருள் புரிவேன். இனி உன் மனவேதனை, மனபாரம் இவையெல்லாம் காணாமல் போகும் உலகிலே.
என் தேசம் எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்வது மட்டுமே என் கொள்கை என வாழ பழகிக்கொள். உண்மைக்கும் பகை உள்ளது தோன்றும் பயம், அதுபோல் பக்திக்கு பகை எதிர்மறை எண்ணம் கொன்ற மனிதர்கள்தான். அலட்சியம் இல்லாமல் இதயத்தை சுத்தப்படுத்தி கொண்டே இருந்தால் போதும், அவர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே அமையும். ஒழுக்கம், நல்ல உள்ளம், அன்பு, கருணை இவற்றை எப்போதும் அதிகமாக கொண்டிருக்கும். எப்போதும் எதற்காகவும் கவலையோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. நீ என் பிடியில் இருக்கிறாய், அதனால் அதற்கு பயம் தேவையில்லை. இந்த மனித பிறப்பில் மிக பெரிய சந்தர்ப்பம் வாழ்க்கையில் ஒரு ஒரு முறைதான் கிடைக்கும். உன் பணப்பையில் துவாரம் இருந்தால் அதில் பணத்தை நிரப்ப ஒரு பயனும் இல்லை. அதேபோல் உன் வாழ்வில் பக்தி அதிகம் இல்லை என்றால் வாழ்வே துன்பம் நிறைந்த இடமாக மாறிவிடும். நீ உன் வாழ்க்கையில் தெளிவில்லாதலும் வேதனை நிறைந்த முகத்துடனும் வாழ வேண்டியதாகிவிடும். உன்னை நான் அப்படி விடக்கூடாது என்றுதான் உன்னோடு பேசிக்கொண்டு இருக்கிறேன். உனக்கு நிறைய சொந்த பந்தம் இல்லை என்று வருந்தாதே. என் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் ஆர்வம் கொண்ட அனைவருக்கும் நானே எல்லா சொந்தமுமாக இருக்கிறேன் என்பதை தெரிந்து கொள். நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. உன் உறவுகள் சூழ்நிலைகளை காரணம் காட்டி உன்னை கைவிடுவார்கள். ஆனால் உன்னை எந்த சூழ்நிலையிலும் நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. நீ எப்போதும் நம்பிக்கையோடு இரு. மீதி அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். சிவராத்திரியில் வில்வ பூஜை செய்தால் உன் பாவங்கள் குறையும். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரங்களை உனக்காக பயன்படுத்தி கொள்கிறாய்? ஆனால் இதில் பக்திக்காக ஒரு அரை மணி நேரத்தை கூட செலவிட உனக்கு ஏன் மனம் வரவில்லை? என் பிள்ளையே, இனி உன் மனதில் எனக்காக நேரத்தை ஒதுக்க பழகிக்கொள். அதன் பின் பல மாற்றங்கள் உன்னை வந்தடையும். இதனை உணராமல் வாழ்வது பயனற்றது என்பதை புரிந்து செயல்படு. உன்னை யாருமே கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த நான் உன்னை எப்போதும் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுத்திருக்கும் நேரத்தில் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய எவ்வளவு செலவிட்டாலும் அதில் தவறு இல்லை, அது புண்ணியம்தான். ஆனால் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்ய ஒரு நொடியை கூட பயன்படுத்தாதே. அது பாவத்திலும் மிக பெரிய கொடிய பாவம். என் பிள்ளையே, அறம் அல்ல உன் சிவம், அன்பே உன் சிவம், அறிவல்ல உணர்வே உன் சிவம், பணிவல்ல உன் சிவ துணிவே உன் சிவம். நமச்சிவாயா வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என ஒரு நாளை முறைகளையும் மாலையும் பாராயணம் செய்து வா. உன் வேண்டுதல்கள் என் முன் வைத்துவிடு. அந்த வேண்டுதல்கள் மிக விரைவில் நடந்தேறும். நல்லது நினைத்து நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். இதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் தேவையான ஒன்று.
நீ என்னை உணராவிட்டாலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். ஈசனே, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாருமில்லை என்று நீ கூறுவது என் மனதினை மிகவும் உருக வைக்கிறது. நான் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் பிள்ளையே, இனியும் கைவிடுவதும் இல்லை என்பதை உறுதியாக நம்பு. உனக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன். நீ எப்போதும் அறிவாளியாய் சிந்தித்துவிட்டு பேசு. என் பிள்ளையே, அறிவில்லாதவன் அவனுடைய அடக்காமல் துன்பப்பட்டு கொண்டே இருப்பான். நீ அதுபோல் இல்லாமல் கோபத்தை அடக்கி இன்பத்தை பெற நான் ஆசீர்வதிப்பேன். அமைதி இருந்தால் இன்பம் உன் வசப்படும். அன்பு மற்றும் நல்லறிவு இந்த உலகம் எப்போதும் தலைவணங்கி நிற்கும் என்பதை உணர்ந்து செயல்படு. என் பிள்ளையே, நல்ல அறிவே வாழ்க்கையின் இன்பம். நல்ல அறிவே வாழ்க்கையில் தலை சிறந்த அணிகலன். நல்ல அறிவே உனக்கு தலை சிறந்த ஆற்றலை தரக்கூடியது. ஆயுதங்களையும் கொண்டு அதிகாரங்களையும் கொண்டு இமயத்தை கூட மிகவும் எளிதாக வென்றுவிட முடியும். ஆனால் ஒருவர் இதயத்தை அன்பினால் மட்டும்தான் வெல்ல முடியும். அதேபோல் என் மனதை தூய எண்ணம், அன்பு, கருணை, உதவும் தன்மை, மனநிறைவான பக்தி இவைகளால் மட்டும்தான் உன்னால் வெல்ல முடியும் என்பதை புரிந்து கொள். அப்போதுதான் நீ என் ஆசீர்வாதத்தை அதிகம் பெற முடியும். என் பிள்ளையே, உன் வாழ்வே இருண்டு விட்டதென்று சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருப்பதை விட உன் மனதில் பக்தி என்ற ஒளிவிளக்கு ஏற்ற முயற்சி செய்வதே புத்திசாலித்தனம். இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும். நான் உனக்கு சுமைகளை மட்டுமல்ல, அதை சுமப்பதற்கு வலிமையை நான் தருகிறேன். தோள்களையும் தந்துள்ளேன். உன்னை சுமக்க முடியாத பாரங்களை நான் ஒருபோதும் தருவதில்லை. அதை சுமந்து கடந்துவிட்ட அதன் பிறகு நீ பெறப்போகும் சந்தோஷத்திற்கு எல்லையே இல்லை. பல கஷ்டங்களை கடந்து வந்த பிறகு சந்தோஷமாக என் தோள்களில் சாய்ந்து இளைப்பாறும் ஒரு தருணத்தை உனக்கு தந்தருள் நான் உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். உன் இனிமையான பேச்சால் இரும்பு கதவையும் திறக்கலாம். யாரையும் கடுமையான வார்த்தைகளை கொண்டு காயப்படுத்தி விடாதே. உன் வாழ்வில் முன்பு நடந்ததை, தற்போது நடப்பவை, இனி நடக்க இருப்பவை அனைத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டியது நீ மட்டும்தான். எப்போதும் உன்னோடு துணையிருந்து வந்த நடத்துவது நான் மட்டும்தான். நீ நிம்மதியாக வாழ பழகு. அனைத்தும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ ஒரு செயலில் பல முறை தோற்றுக்கொண்டே இருந்தால் மனம் தளராதே. ஒரு நாள் நிச்சயம் வெற்றி பெறுவாய். நான் என்ன செய்தேன் என்று நீ என்னிடம் கேட்கும் முன் நீ என் மீது எவ்வளவு பக்தியும் நம்பிக்கையும் செலுத்தினாய் என்று யோசிச்சு அப்போது எல்லாம் உனக்கு புரியும். எப்போதும் நிதானத்தை கைப்பிடி. வெற்றிக்கு அதுவே முதல் படி. வாழ்க்கையில் நீயாக இரு.
மற்றவர்கள் அவரவர்களாக இருக்கட்டும். அவ்வாறு இருப்பதுதான் மனக்குழப்பம் மற்றும் மனக்கசப்புகள் ஏற்படுவதை அது தடுத்துவிடும். நீ மிகப்பெரிய வாய்ப்புகளை எதிர்பார்த்தால் அதில் இருக்கும் மிகப்பெரிய சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொள்ளவும் நீ தயாராக இருக்க வேண்டும். அதுதான் வெற்றி. உன்னை எளிதில் வந்தடைய வழிவகுக்கும் நீ தேர்ந்தெடுக்கும் நிறம் கூட உன் குணத்தை காட்டும். அதனால் நீ தேர்ந்தெடுக்கும் நட்பே உன்னை காட்டும். நீ முதலில் மாறு, அதன் பிறகு மற்றவரை மாற்ற முயற்சி செய். அதுதான் பல நன்மைகளை கொண்டு வரும். தண்ணீர் துளி துளியாக குடத்திற்குள் கொட்டினாலும் குடம் நிரம்பி விடுகிறது. அதுபோல முட்டாள்கள் சிறிது சிறிதாக தீமையை நிரப்பிக் கொள்கிறார்கள். நீ அவ்வாறு வாழாதே. தவறி போகாமல் உன்னை நான் பாதுகாத்து வழி நடத்துவேன். நீ உன் வாழ்க்கையில் வாழ விரும்பினால் நேரத்தை ஒருபோதும் வீணடிக்காதே. வாழ்க்கை என்பது நேரங்களால் செய்யப்பட்டது. நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். இனி உன் வாழ்க்கை என் கையில். நீ விரும்பும் அனைத்து சந்தோஷங்களையும் நான் உனக்கு தந்தே தீருவேன். கண்டிப்பாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நன்றி.